சிவபெருமான் ஐயப்பனுக்கு மாலை அணிந்திருப்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் சிவபெருமான் மட்டும் அல்ல, அவருடைய மகன் கணேசனும் ஐயப்பனுக்கு மாலை அணிந்திருக்கிறார். அந்த அதிசயமான நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியுமா? பரமேஸ்வரனுக்கு கார்த்திகை மாதம் என்றால் மிகவும் விருப்பம். அந்த புனிதமான கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் ஐயப்பன் மாலையை அணிந்து கருப்பு ஆடை அணிந்து தியானத்தில் அமர்ந்திருந்தார். அதை பார்த்த கணேசன் ஆச்சரியமடைந்தார். தந்தையே, நீங்கள் ஏன் கருப்பு ஆடை அணிந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், நான் ஐயப்பன் மாலை அணிந்திருக்கிறேன் என்று கூறினார். உடனே கணேசன், ஐயப்பனா, அது யார் தந்தையே என்று கேட்டார். சிவபெருமான் சிரித்தபடி, ஐயப்பன் உனக்கு தம்பி ஆவார் என்று சொல்லினார். ஐயப்பனின் முழு வரலாற்றையும், ஐயப்பன் மாலை எதற்கு அணிந்திருக்கிறார், எந்த விரதம், எந்த நியமங்களும் என்று எல்லாத்தையும் விரிவாக எடுத்துரைத்தார். அதை கேட்ட கணேசன், எனக்கு ஒரு தம்பி இருக்கிறாரா? நானும் நேரில் அவரை காண வேண்டும். நானும் உங்களுடன் ஐயப்பன் மாலை அணிகிறேன் என்று கூறினார். சிவபெருமானே குருசாமியாக இருந்து கணேசனுக்கு ஐயப்பன் மாலை அணி அணிவித்தார். இருவரும் இருமுடி கட்டிக்கொண்டு சாமியே சரணமையப்பா என்று நாமம் சொல்லி சொல்லியபடி கஷ்டப்பட்டு மலையை ஏறினார்கள். பதினெட்டு படிகளையும் ஐயப்பன் நாமம் ஜபித்தபடி ஏறி சன்னதியின் முதல் முறையாக கணேசன் ஐயப்பனை தரிசி தரிசித்தார். அந்த தரிசனத்தில் கணேசனின் கண் கலங்கி சாமியே சரணமையப்பா என்று உருகி கூறினார். அப்போ ஐயப்பன் நேரடியாக தோன்றி, அண்ணா, என்னை காண நீங்கள் நேரடியாக வந்தீர்களா என்று அன்புடன் கேட்டார். உன் தெய்வீக சன்னதிக்கு வர நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று கூறினார். இந்த காட்சி பார்த்த சிவபெருமான் மிகுந்த ஆனந்தம் அடைந்தார். உங்களுக்கு ஐயப்பன் பிடி பிடிக்கும் என்றால் சாமியே சரணமையப்பா என்று கமெண்ட் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.